ஐயர்கள் எதிராக பெண்கள் சமையல் நிகழ்ச்சி சவால். இது பையர்கள் அணி, இது பெண்கள் அணி. எங்களுக்கு ஒரு புதிய சமையல் சவால் உள்ளது. வெற்றியாளருக்கு பண பரிசு வழங்கப்படும். பங்கேற்பாளர்கள் பெரிய பரிசை பெற கடினமாக முயற்சிக்க வேண்டும். மேலும் எங்கள் சிறந்த சமையல்காரர் பணிகளை வழங்கி வெற்றியாளர்களை தீர்மானிப்பார். நேரம் குறைவாக இருப்பதை கவனிக்கவும்.
அப்படியா? இங்கே என்ன இருக்கிறது? நான் நினைக்கிறேன் நாம் தொடங்கலாம்.
பாரு நண்பா, உன் கையில என்ன இருக்கிறது? அது போதாது. நாம் பீட்சா ஆர்டர் செய்யலாம். இது எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது பாரு.
அதை எனக்கு கொடு. இது மிகவும் அழகாக இருக்கிறது. நாங்கள் முடித்து விட்டோம். ஓப்ஸ், அது போதாது.
ஓப்ஸ், ஏய் சாக், என்னோடு விளையாடு.
இல்ல,
மன்னிக்கவும்.
அது போதாது. ஓப்ஸ், சரி சரி சரி. நாம நினைக்கணும். காத்திரு, இது உண்மையிலேயே ரொம்ப சுவையாக இருக்கு.
இப்போது அவர்களுக்கு எல்லாவற்றையும் காட்டுவோம். இதோ ரோஸ். ஆம், இந்த சுற்றில் வெற்றி நிச்சயமாக எங்களுடையது. ஆஹா.
சிற்றருந்தியை இனிப்புகளால் நிரப்புவோம்.
இது எங்கள் எதிர்கால பீட்சாவின் அடிப்படை ஆகும்.
அப்படியே.
மற்றும் நான் தொடர்வேன்.
எங்கள் பீட்சாவுக்கு சீஸ் தேவைப்படும்.
நான் ஒரு அழகான சிறிய முகத்தை உருவாக்கப் போகிறேன்.
உங்களுக்கு இது எப்படி பிடிக்கிறது?
இப்போது அதை அடுப்பில் வைக்கலாம். He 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 ஹா.
இது வெறுமனே நகைப்புக்குரியது. இங்கே என்ன நடக்கிறது? ஓ இல்ல.
ஜாக், நாம சாந்தமாக இருக்கணும். ஆனா முடியல. காத்திரு.
நமக்கு இன்னொரு டெலிவரி தேவை. இப்போது இந்த சிறிய பீட்சாக்களை ஒன்றாக சேர்த்து ஒரு பெரிய பீட்சா செய்ய போகிறோம்.
எனக்கு கொஞ்சம் நேரம் கொடு.
சீனோ, அருமை.
நன்றாக, நேரம் முடிந்துவிட்டது. இதோ எங்கள் பீட்சா.
மற்றும் நமக்கு கிடைத்த அழகை பாருங்கள். நன்றாக இருக்கிறதா?
சரி, இதை முயற்சி செய்து பார்ப்போம்.
முதல் கடியில் ஆரம்பிக்கிறேன். மோசமில்ல. இங்கே என்ன இருக்கிறது? கடிக்கிறேன். ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. வெற்றியாளர் ஆண்கள் குழு. ஓ, ஆமாம்.
கவனம், ஒரு ஹாட் டாக். நேரம் தொடங்கியது.
அப்படியென்றால் ஒரு பனை கற்றையை எடுத்துக்கொள்வோம். அதில் ஒரு சாசேஜை வைக்கிறோம். அதுவே. ஹூம்.
ஏதோ ஒன்று குறைகிறது. ஒரு வெள்ளரிக்காய்.
அதை நம்ம ஹாட் டாக்கு சேர்ப்போம். ஹூம். ஆஹா, சில வெங்காயம் சேர்த்தால் எப்படி? சூப்பர்.
காத்திரு.
நாம் அன்னாசி பழங்களை சேர்த்தால் என்ன ஆகும்? ஓ, இது ஒரு காலி ஜாடி. ஓ, ஒரு நிமிடம். இதை இப்போது நிரப்புவேன். இதோ நமக்கு தேவையானது. வாவ் வாவ், அன்னாசி பழ துண்டுகள்.
உங்களுக்கு வேண்டியது எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் ஹாட் டாகில் அன்னாச்சி பழங்களை சேர்க்கவும்.
நேரம் இருக்கு. சற்று சீஸ் சேர்த்தால் எப்படி? சீஸ் இல்லாம எப்படிப்பட்ட ஹாட் டாக் இருக்கும்? ஓ, யூ, மன்னிக்கவும். பரவாயில்ல. ஓ, இது சரியில்லை.
இப்போது எங்கள் முறை. நிச்சயமாக அதுதான். நாங்கள் மிகவும் சுவையான ஹாட் டாக் செய்ய போகிறோம். ஓ, என்ன? ஓ, அது மிகவும் ருசியாக இருக்கிறது. நிறுத்து, தொடங்குவோம். அப்படியா, அப்படியா, அப்படியா? சரி, நமக்கு சில பேரிகள் தேவை. நான் ஸ்ட்ராபெர்ரியுடன் தொடங்குகிறேன்.
என்ன? இதுவே போதுமா?
நன்றி. நான் இந்த ஸ்ட்ராபெரியை நறுக்கப் போகிறேன். அடுத்தது வாழைப்பழம். அது சரியானது. இப்போது அதை நமது பன்னில் வைக்க நேரம். இது நிச்சயமாக ருசியாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு சேர்க்கிறோம்.
வாவ், நல்லா இருக்குது. அது போதும்.
போ, காத்திரு. ஒரே நாய்க்கு உணவு.
வாவ், நமது ஹாட் டாக் மிகப்பெரியது. நாங்கள் முடித்து விட்டோம்.
பாருங்கள்.
Hot dog. Into bring your Karenings.
என்னிடம் இருக்கிறது. உன்னிடம் என்ன இருக்கிறது? ஆஃப். ஓ, அது அருவருப்பாக இருக்கிறது.
ருசியா இருக்கு. இத முயற்சி செய்வோம். ஓ ஆம், எனக்கு இது பிடிச்சிருக்குது. நீ வென்று விட்ட. அப்படியா? ஒரு காக்டெயில் பத்தி என்ன? நேரம் வந்துச்சு. நாங்க சுவையான ஒன்றை சாப்பிட போறோம்.
நான் சாக்லேட் சிரப்புடன் தொடங்குகிறேன். இந்த அலங்காரத்தை பாருங்கள். நான் ஒரு மேதை. இப்போது மேலும் சிரப்பை சேர்க்கிறேன்.
இது ரொம்ப இனிப்பா இருக்கும். மேலும் சில வண்ணமயமான ஸ்பிரிங்கிள்ஸ் நிச்சயமாக.
முதலில் நான் கனி மற்றும் பாலை சேர்க்கப் போகிறேன். எல்லாவற்றையும் கலக்கியில் சேர்த்து ஐஸ்கிரீம் கொஞ்சம் மூடுகிறேன். ஆஹா, ஆனால் இது மிகவும் சுவையாக இருக்கிறது. கலக்கியை ஆன் செய்கிறேன். இதை பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கிறது. தயார். இப்போது நமது கண்ணாடியை நிரப்புகிறோம். கொஞ்சம் விப்ட் கிரீம், கொஞ்சம் அலங்காரம் மற்றும் ஒரு ஸ்ட்ரா சேர்க்கிறோம்.
ஓ, அது என்ன? ஓ, எனக்கு கோகா கோலா மிகவும் பிடிக்கும். அது அற்புதமாக இருந்தது. காத்திரு, எனக்கு ஒரு யோசனை வந்தது. இல்ல, ஹாம், இதுவே சரியாக இருக்கும்.
முடியாது. இத பற்றி என்ன? அது சரியானது.
அது என்ன?
அது எப்படி நகைச்சுவையாக இருக்கிறது? ஆப்ஸ், சீக்கிரம்.
ஓ, நமக்கு அதிக நேரம் இல்லை. அதை கொஞ்சம் வேகமாக நிரப்புங்கள்.
ஏய், அங்கே நின்று கொண்டே இருக்காதே. சரி, நான் ஒரு அற்புதமானதை செய்ய போகிறேன்.
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் நண்பரே?
அற்புதம்! நமக்கு அழகான அலங்காரம் கிடைத்துவிட்டது.
உயர்ந்த 5 நண்பா.
நாங்கள் ஓ ஹே சகோதரா, நீயே தொடங்கினாய்.
ஐ நண்பர்களே, எங்கள் காக்டெயிலை பாருங்கள். நாங்கள் நிச்சயமாக தயாராக இருக்கிறோம். அதனால உங்களிடம் என்ன இருக்கிறது?
இல்ல, அது இல்லை.
பெண்களா? வாவ், இது அருமையாக இருக்கிறது. மேலும் இது உண்மையில் ருசியாக உள்ளது. வாழ்த்துக்கள், நீங்கள் வென்றுவிட்டீர்கள். மற்றும் முக்கிய பரிசு உங்களுக்கே. ஹூரே!
நாம் வென்றுவிட்டோம் எவலின். இப்போது நாங்கள் பணக்காரர்கள்.
ஓ ஆம், வாவ், நமக்கு ஒரு பயணப்பை கிடைத்துவிட்டது. நாங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். ஆஃப்க் பசங்கள்.
சைஸ், இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். கீழே ஒரு கருத்து விடுங்கள் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பை.